இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம்.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகார பதினாறாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறதான பொழுது, கிறிஸ்துவின் அப்போஸ்தலராகிய எங்களுக்கு கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது, அதுபோல இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று சொல்லி பிலிப்பியர் எழுதின நிருபத்திலே அவர் எழுதி நமக்கு ஆலோசனை கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவின் சிந்தையை தரிப்பது என்றால் என்ன? ஆண்டவர் சிந்திப்பது போல நாமும் சிந்திப்பது, ஆண்டவர் ஒரு காரியத்தை பார்ப்பது போல நாமும் பார்ப்பது, நம்முடைய எண்ணங்களும் விருப்பங்களும் நினைவுகளும் கிறிஸ்துவுக்காக சகலவற்றையும் இழந்து அவருடைய சிந்தையால் அவருடைய எண்ணங்களால் நம்மை நிரப்புவதாய் காணப்படுகிறது. இந்த பூமியில் காணப்ப நாம் காணப்பட்டதான வேளையில், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் காணப்பட்டதான நாட்களிலே பிதாவின் சிந்தையை அவர் அணிந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவராக காணப்பட்டார். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமாயிருந்தும் தன்னை வெறுமையாக்கி மனுஷ சாயலாகி கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தினார். அதனால் பிதாவாகிய தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவை உயர்த்தி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இருவருக்குள்ளும் காணப்பட்ட ஏக சிந்தையே ஒருமைப்பாட்டை அங்கு நாம் பார்க்க முடிகிறது. அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகளும் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாய் இசைந்த ஆத்துமாக்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவர் ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இப்படி காணப்படுவதுதான் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்ததான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையாகும். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம், அது ஒரு வழியாக காணப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான பொழுது நானே வழி என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அவருடைய பாத சுவடுகளை பின்பற்றி அவருடைய சிந்தையை தரித்தவர்களாய் அவரை மற்றவர்கள் மத்தியிலே இந்த பிரதிபலிப்பித்து காண்பித்து சாட்சியா ஜீவிக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார்.
நாம் நம்மை தாழ்த்தி நாம் தெய்வ சமூகத்தில் நாம் கீழ்ப்படிந்தவர்களாய் வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்துவினுடைய சிந்தை தரிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து தேவனுக்கு பிரியமாய் காணப்பட கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபைகளையும் எல்லா விதமான நன்மைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுவாராக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லு சொன்னது போல நாட்கள் ஆண்டவரே உம்முடைய சிந்தையினால் எல்லாரும் நிரப்பப்பட்டவர்களாக கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏக ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து அப்பா உமக்கு பிரியமானதை செய்ய ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீங்க கிருபை கொடுப்பீராக. பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சபித்திடும் சத்துருக்களை ஆசீர்வதித்து பிதாவை போலாக கடவோ. இயேசுவின் சிந்தையை தரிப்போ, நேசமோடவர் அன்பில் களிப்போ. இயேசுவின் சிந்தையை தரிப்போ, நேசமோடவர் அன்பில் களிப்போ. இயேசுவின் சிந்தையை தரிப்போ.